சர்க்கம் ஐம்பத்தி இரண்டு விபீஷன் ராவணனை தடுத்தது ஆரம்பஸ்லோகம் தீ தத்வசனம் ஸ்வா்ப்ப மகாத்மன ஆபய்தவண மூர்ச்சிதக அதை மாருதி இப்படி சொல்ல கேட்டு ராவணன் கோபத்தால் மெய்மறந்து இந்த குரங்கை கொன்றுவிடுங்கள் என்று கட்டளையிட்டான் அதை கேட்டுக்கொண்டிருந்த விபீஷ்ணன் ஐயோ தன் பிரபு சொல்லி அனுப்பிய சமாச்சாரத்தை தெரியப்படுத்தினால் அது தூதனுடைய அபராதமா இவனை கொல்வது நியாயமல்ல ஆனால் ராவணன் கடுங்கோபம் கோபம் கொண்டிருக்கிறான் அதிசீக்கிரத்தில் இவனை கொள்வான் இப்பொழுது என்ன செய்யலாம் என்று நன்றாய் யோசித்து ஒரு முடிவு செய்து கொண்டான் மகா பராக்கிரமசாலியானதால் ராவணனை எதிர்க்கிறோமே என்று கொஞ்சம் கூட பயப்படவில்லை பேசும் திறமையுள்ளவன் ஆகையால் தான் உத்தேசித்த காரியத்தை முடிப்போம் என்று நிச்சயம் உண்டு ஆகையால் ராவணனை நமஸ்கரித்து சாமபாயத்தால் அவனுக்கு ஹிதமான விஷயத்தை சொன்னான் ராட்சச அதிபதியை பொறுத்து கொள்ளுங்கள் கோபத்தை விடுங்கள் மனத்தில் கலக்கமற்றிருக்குங்கள் கலக்கமற்றிருங்கள் நான் சொல்லும் விஷயத்தை கவனித்து கேளுங்கள் நியாய அநியாயங்களை பகுத்தறியக்கூடிய யோகியர்களான அரசர்கள் தூதர்களை கொல்ல மாட்டார்கள் பிரபோ இவன் தூதன் அல்ப குரங்கு இவனை கொள்வது ராஜ தர்மத்திற்கு விரோதம் எல்லோரும் நிந்திக்க கூடியது தங்களுடைய பலத்திற்கும் பராக்கிரமத்திற்கும் கீர்த்திக்கும் அழகல்ல தாங்கள் பிராணி தர்மங்களை அறிந்தவர்கள் ராஜநீதியில் மகா நிபுணர்கள் நியாய அநியாயங்களை பரீட்சித்து அறிந்தவர்கள் பரமார்த்த ஞானத்தில் மேலானவர்கள் அல்ப உபகாரத்தையும் மறக்காதவர்கள் தங்களை போன்ற பண்டிதர்களே கோபத்திற்கு இடம் கொடுத்தால் சாஸ்திரங்களை படிப்பது வீண் சிரமம் அல்லவா தாங்கள் இராட்சச அதிபதி சகல சத்ருக்களையும் நாசம் செய்யும் பராக்கிரமத்தை உடையவர்கள் சகல விஷயங்களிலும் தங்களுக்கு நிகரில்லை ஆகையால் தயவு செய்து இந்த அனாவசியமான பாபத்தை நிறுத்துங்கள் நியாய அநியாயத்தை விசாரித்து பிறகு இவனை தண்டிக்கலாம் என்று பிரார்த்தித்தான் அதை கேட்டு ராவணன் கோபம் மேலிட்டு விபீஷ்ணா பராக்கிரமசாலியாயிருந்தாலும் இப்படி சொல்லுகிறாயே பாவிகளை கொல்வது பாபமா இவனை போல் பாவி உண்டோ ஆகையால் இவனை அவசியம் கொள்ள வேண்டும் என்று பதில் சொன்னான் விபீஷ்ணன் உத்தம புத்திமான் ஆகையால் ஐயோ இவன் கொள் சொல்வது முற்றிலும் தர்ம விரோதமாய் இருக்கிறது கோபத்தால் மெய் மறந்திருக்கிறான் இங்கிருக்கும் துஷ்டர்களுக்கும் அது மிகவும் பிரியமாயிருக்கிறது ஆனால் நாம் இப்பொழுது சும்மா இருக்கக்கூடாது என்று எண்ணி சிரேஷ்டமான தத்துவங்கள் அடங்கிய வார்த்தைகளை சொன்னான் லங்கேஸ்வரா என்னிடத்தில் தயவு செய்யுங்கள் புருஷார்த்தங்களுக்கு விரோதமில்லாமல் நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் தூதர்களை கொல்லக்கூடாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இவன் தூதன் மாத்திரமல்ல நமது சைன்யங்களையும் வீரர்களையும் கொன்ற சத்ரு ஆகையால் இவனை கொல்வது தோஷமில்லை என்றால் இவன் நமது சத்ரு நமக்கு விசேஷ கெடுதியையும் அவமானத்தையும் செய்திருக்கிறான் இவனை வளரும்படி விட்டால் நம்மை நாசம் செய்வான் ஆனாலும் தூதனாகையால் இவனை கொல்லக்கூடாது தூதர்களை சீட்சிப்பதற்கு பெரியோர்கள் அநேக வழிகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அங்கங்களை விகாரப்படுத்தலாம் சாட்டையினால் அடிக்கலாம் மொட்டையடிக்கலாம் இப்படி எப்பொழுதும் அடையாளம் இருக்கக்கூடிய தண்டனை தண்டனைகளை விதித்திருக்கிறார்களே அன்றி கொல்ல சொல்லவில்லை தாங்கள் புருஷார்த்தங்களை நன்றாக அறிந்து அனுஷ்டித்தவர்கள் ஹிதாஹிதங்களை பரீட்சித்து நிச்சயமான ஞானத்தை சம்பாதித்தவர்கள் தாங்களே கோபத்திற்கு உட்பட்டால் பலவான்கள் கோபத்தை எப்படி அடக்க முடியும் தர்ம விசாரத்திலும் லோக வியவஹாரத்திலும் சாஸ்திர அர்த்தங்களை பரீட்சித்து அறிவதிலும் தங்களுக்கு சமமானவர்கள் ஒருவரும் இல்லை சகல சூர அசுரர்களுக்குள் தாங்களே சிரேஷ்டர்கள் இந்த குரங்கை கொள்வதில் ஒரு பிரயோஜனமும் காணப்படவில்லை இவனை அனுப்பினவர்களை அல்லவா கொள்ள வேண்டும் சத்துருக்களால் அனுப்பப்பட்டவன் சாதுவானாலும் துஷ்டனானாலும் பிறருக்கு உட்பட்டவன் பிறர் சொன்ன சமாச்சாரத்தை சொல்கிறவன் அவனை கொள்வது தகாது இவனை கொன்றுவிட்டால் ஆகாச மார்க்கமாய் சமுத்திரத்தை தாண்டி இங்கே வரக்கூடியவன் வேறு ஒருவன் இல்லை நமது சத்துக்களான ராமலக்ஷ்மணர்களுக்கு சமாச்சாரத்தை சொல்லி நம்முடன் யுத்தம் செய்ய அவர்களை இங்கே அழைத்து வருவதற்கு வேறொருவன் இல்லை அந்த குரூரர்கள் தூரமான மார்க்கத்தால் இங்கே வராமல் தடைப்பட்டிருக்கிறார்கள் இவனை விட்டுவிட்டால் அவர்களை எப்படியாவது இங்கே அழைத்து வருவான் அப்பொழுது அவர்களைக் கொள்ளலாம் பராக்கிரமம் உற்சாகம் பூர்ணமாய் உள்ள தேவாசுரர்களும் தங்களை ஜெயிக்க முடியுமோ இராட்சசர்களுடைய சகல இஷ்டங்களையும் பூர்த்தி செய்து சந்தோஷத்தை கொடுக்கும் தாங்கள் ராமலக்ஷ்மணர்களுடன் எப்பொழுது யுத்தம் நேரும் என்று பரபரப்புடன் தோள் தட்டிக் கொண்டிருக்கும் இராட்சச வீரர்களுடைய ஆசையை கெடுக்கலாமா தங்களுடைய சைன்யங்கள் ஹிதத்தையே கூறுகிறவர்கள் சூரர்கள் சன்மானங்களாலும் கௌரவத்தாலும் வசப்பட்டவர்கள் உத்தம குலத்தில் பிறந்தவர்கள் காரியங்களை நன்றாய் வகிக்கக்கூடியவர்கள் யுத்தத்தில் கை தேர்ந்தவர்கள் கலங்காத தைரியமுடையவர்கள் இன்னும் அநேக உத்தம குணங்களை உடையவர்கள் ஆகையால் இப்பொழுதே சில சைன்யங்களை ராமலக்ஷ்மணர்கள் என்ற முனர்களிட மூடர்களிடத்தில் அனுப்பி அவர்களை அவமதித்து சத்துருக்களிடத்தில் தங்களுடைய மகிமையை வெளிப்படுத்துங்கள் என்றார் ராவணன் தேவர்களை கதற செய்வனாயும் பலவானாயும் பராக்கிரமசாலியாயும் இராட்சச அதிபதியாகவும் இருப்பினும் விபீஷ்ணன் ஹிதமாயும் பிரியமாயும் சொன்ன வார்த்தைகளை அங்கீகரித்தான் முடிவு ஸ்லோகம் நிஷாசரணா மதிபோனுஜ விபீஷ்யோத்தமாக்கியமிஷ்டம் சூரலோக சத்ருஹ மகாபலோ ராக்ஷச ராஜமுக்கிய சர்க்கம் ஐம்பத்தி இரண்டு முடிந்தது